மிகவும் உறுதுணையா இருக்கிற செல்வமணி சாருக்கு thanks lot sir. And thank you Elan Ravikumar sir for chairing Diva. Vetri sir, Ashok sir, எல்லாருக்குமே நன்றி. ஸோ திவா அப்படின்ற Digital Intermediate Visual Effect Association, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸா இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு. கம்ப்யூட்டர் வரதுக்கு முன்னாடி இருந்தே இது இருக்குன்னு சொல்லலாம். பைனியர்ஸா நிறைய பேர் இருந்திருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா மைக்கேல் மதன காமராஜன், இந்த மாதிரி படங்கள்ல கமல் சாரோட நிறைய கான்ட்ரிபியூஷன் இதுல இருந்திருக்கு. எப்படின்னா விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் இல்லாம ஒரு ஸ்டேஜிங் பண்ண முடியாது. ஒரு சீன் எடுக்கிறோம்னா அதை கன்சீவ் பண்ணிட்டு நம்ம ஸ்டேஜிங் பண்ணும்போது விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசரோட தான் நம்ம பண்ண முடியும். கிரீன் மேட் வச்சு எடுப்போம் அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். பட் கமல் சார் வந்து அப்பயே 6 characters, 2 characters, 10 characters வரைக்கும் இப்போ பண்ணியிருக்காரு. பட் டெக்னாலஜி இல்லாத போதே மைக்கேல் மதன காமராஜன்ல கிளைமேக்ஸ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அவரே he himself a supervisor, director எல்லாத்தையுமே அவர் சேர்ந்து பண்ணியிருக்காரு. அதுதான் வந்து இப்போ விஎஃப்எக்ஸ் சூப்பர்வைசர் அப்படின்ற ஒரு பொசிஷன். அப்போ வந்து அப்படின்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டே நம்மளுக்கு தெரியாத சமயத்துல கமல் சார் பண்ணியிருக்காரு. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனோம்னா இந்த ஒடிசே அவார்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த மெயினா இதை பண்ணணும் அப்படின்னு நம்ம முடிவெடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, என்னோட கிராண்ட் ஃபாதர் வந்து ஜேஜி விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு first science fiction movie, Indian சினிமால ஃபர்ஸ்ட் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி கலையரசியோட cameraman, regular collaborate with Eliza Duncan. அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இங்க படம் எடுக்க வரும்போது சினிமோட்டோகிராஃபர் ஜெர்மன் அண்ட் பெங்காலி தான் ஃபர்ஸ்ட் சினிமோட்டோகிராஃபர்ஸா வந்தாங்க, பயனியர்ஸா இருந்தாங்க. அதுல போடா போலோக்கர், அதுக்கு பேஸ், அவர் கூட எல்லாம் வந்து தாத்தா அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. Basically he's a physics student. நிறைய இப்போ நான் கமல் சார் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி கலையரசி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவி, பறக்கும் தட்டுல நம்பியார் வர ஒரு காட்சிகள் இருக்கும். இதெல்லாம் வந்து டேபிள்லயே ஃபினிஷ் பண்ண ஒருத்தர். அதாவது அந்த காலத்துல ஃபில்டர் கோல்ட் ஃபிளாக் அப்படின்னு ஒரு சிகரெட்ல அந்த ஜெரிகையை வந்து தனியா கிரிச்சு ஒட்டி அந்த பறக்கும் தட்டுல டேபிள் ஒர்க்லயே நிறைய காட்சிகளை பண்ணியிருக்காரு. அந்த ஸ்பேஸ் ஷிப்ல வரும்போது உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுக்கணும். அதாவது ஸ்பேஸ் ஷிப்போட அந்த ஷேக்கிங் இருக்கும். இப்போ இன்டர்ஸ்டெல்லார் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஷேக்கிங் இருக்கும். அதுக்கு ஜீரோ ஹெட் கேமரா அப்படின்னு ஒரு கேமரா நம்ம யூஸ் பண்ணுவோம். அது இந்தியாலேயே பார்த்தீங்கன்னா 2 தான் இருந்துச்சு. அந்த டைம்ல அவைலபிள் இல்லாத போது தாத்தா வந்து பிரியாணி குண்டா இருக்குல்ல, அதை வச்சுட்டு அந்த எஃபெக்ட்ல எடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வந்து ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணியில இது ஹெட்கட் ஷாட்ஸ்லாம் நிறைய இருக்கும். அதுல வந்து அவர் வந்து தந்திர காட்சிகள்னு வரும். அதுதான் விஎஃப்எக்ஸ். ஆக்சுவலா லேட்டரா வந்து விஎஃப்எக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி தந்திர காட்சிகள்னு வரும். இதை மேனுவலா பண்ணுவாங்க. ஸோ இதுல வந்து ஸ்டிமுலேஷன் ஒர்க்கும் பண்ணியிருக்காரு. பூலோக ரம்பையில வந்து வாட்டர் ஸ்டிமுலேஷன் ஒர்க்கை வந்து அவர் டேபிள்லயே ஒர்க் பண்ணி அந்த வாட்டர் இதை வந்து மாஸ்கிங் பண்ணி எடுத்திருக்காரு. இந்த மாதிரி வந்து நிறைய கிராஃப்ட்ல வந்து நிறைய பண்ணியிருக்காரு. Best cinematography, American cinematography award அப்படின்றதுல இந்தியாவிலே நம்பர் 1 ஃபர்ஸ்ட் அவர் தான் அந்த அவார்டை வாங்கினாரு. ஸோ இது சின்ன வயசுலேருந்து இந்த கதைகள் எல்லாம் கேட்டு தான் நம்ம வளர்ந்துருக்கோம். சிஜி எவ்வளோ, ஏன்னா டெக்னிக்கலாக நம்ம பார்க்குறது more than the MD of post production studio, I am also director. So இப்போ வந்து நானும் டெக்னிக்கலாக ஒரு மூவி இப்போ ஹிந்தியில் பண்ணிட்டு இருக்கோம். சிஜி வச்சு அக்ஷய்குமார் அண்ட் அஜய் தேவ்கான் வச்சு ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம். பட் நம்ம இந்த ஒடிசி, ஐ மீன் திவா அப்படின்ற ஒரு 25th craft வந்து உருவானதை வெளியே சொல்லணும். ஏன்னா இந்த அன்சங் ஹீரோஸ்க்கு வந்து நாங்க best VFX artist, best CG supervisor, best post production studio, இதை ஒரு மென்டாலிட்டியா வந்து இந்த அவார்ட்ல கொண்டு வரோம். இதை நாங்க அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதே மாதிரி அவார்டை எங்களுக்கு முன்னாடியே பண்ணி அவங்களுக்கு அவார்ட் கொடுக்குறோம்னா அதான் எங்க சக்சஸ். ஸோ அது மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும். எந்த கேட்டகரி சைமா அவார்ட்ஸா இருக்கட்டும், அண்ட் நிறைய மேகசின்ஸ் அவார்ட்ஸ் நடத்துறாங்க, JWF, Behindwoods மாதிரி சேனல்ஸ். ஸோ நல்ல விஷயம். ஆனா இவங்க எல்லாமும் இதுக்கு இனிஷியேட் எடுக்கணும் அப்படின்றத நம்ம ரொம்ப தாழ்மையுடன் அவங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். ஏன்னா இது இந்த கிராஃப்டோட நம்ம எது எல்லாமே பார்த்து நம்ம கையில இருக்கிற பிசிக்கலா இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம 24 கிராஃப்ட்ல முக்கால்வாசி அப்படிதான் இருக்கும். பட் இந்த கிராஃப்ட்ல வந்து ஒரு ட்ரீமை வந்து ரியாலிட்டி கொண்டு வர டிபார்ட்மெண்ட் இது. அதனால இவங்களோட கற்பனை போதையில ஓட்டுற, அதை சொல்லுவாங்க, கார் ஓட்டுறவங்களுக்கு 4 இடத்துல ஃபோக்கஸ் இருந்தா போதும், ஜெட் ஓட்டுறவங்களுக்கு 26 இடத்துல ஃபோக்கஸ் இருக்கணும்ன்றது. கிட்டத்தட்ட கேமராமேன் அண்ட் விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்டுக்கு வந்து அந்த மாதிரி 1000 கண்கள் அவங்களுக்கு. ஸோ அவங்க கிட்ட நீங்க வந்து ஒரு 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 சீனை கன்சீவ் பண்ணும்போது ஒரு சீன்லயே 10,000 கரெக்ஷன் இருக்கும். ஸோ அதுல ஒரு ஒரு ஃப்ரேம்லயும் பாத்தீங்கன்னா ஒரு 100 கரெக்ஷன் இருக்கும். இப்படின்ற மாதிரி விஷயம்லாம் அவங்க எடுத்துட்டு அதை வந்து நம்மளுக்கு ட்ரீம்ல இருக்கிறத ரியாலிட்டி கொண்டு வர்றதுன்றது it is something different. இது அவார்ட்லாம் கொடுக்கறத தாண்டி அவங்களோட ஒர்க்குக்கு வந்து இனி வரும் ஈரால வந்து ஏஐ எல்லாமே வருதுன்னா இவங்களோட ஒர்க்கு இது வரைக்கும் வந்து ஒரு, அதாவது விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் இல்லைன்னா ஸ்பீல்பர்க் இல்லை, விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட் இல்லைன்னா ஒரு ஜேம்ஸ் கேமரன் இல்லை. இப்போ ராஜமௌலி இந்த மாதிரி எல்லா டேரக்டர்ஸுக்கும் பின்னாடி அவங்க வந்து பயங்கர அவங்களோட கற்பனை வந்து திரையில வருதுன்னா இவங்க தான் மெயின் ரீசன். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த ரெக்கக்னைஸ் கிடைக்கணும் அப்படின்றது தான் main agenda of Odissi award. So இதை வந்து கண்டிப்பா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை ரீச் பண்ண வைக்கணும். பயாஸா இல்லாம ரொம்ப ஜென்யூனான ஒரு அவார்டு அப்படின்றத நாங்க வந்து இதை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து SFX real sound, original sound, இப்போ வந்து லைவ்ல சவுண்ட் எடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி கேட்டகரிஸ் அண்ட் இப்போ கொட்டுக்காளி மாதிரி படங்கள் வரும்போது ஒரிஜினல் மூவிஸ், ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் கேட்டகரிஸ்லாம் வந்து நாங்கள் கொண்டு வரலான்னு இருக்கோம். எங்களுக்கு அப்புறம் எங்களை ஃபாலோ பண்ணி வரணும், இல்லை எங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி கேட்டகரிஸ்லாம் சொல்லணும். நம்ம வந்து இன்ஸ்டெட் ஆஃப் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ல ஒரு ரெண்டு டான்ஸ் இருக்குன்னா டைம் பத்தலனா கூட அந்த ஒரு டான்ஸை கட் பண்ணிட்டு கூட நான் ஒரு மூணு கேட்டகரிக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்களோட வேண்டுகோள். So that is the basic idea of Odissi award. So thank you for coming here and பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். Selvamani sir, thanks lot. It means lot. நீங்கள் வந்து எவ்வளோ உங்களோட சைட்ல இருந்து சப்போர்ட் கொடுத்துருக்கீங்கன்றது எங்க டிவா டீம், எங்க நண்பர்கள் அவங்களுக்கு தான் தெரியும். எப்பயுமே வந்து உங்களை பத்தி சொல்லிட்டே இருப்பாங்க. So we always need your நீங்கள் ஒரு ஃபோர் ஒரு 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 ஷேடோல இருந்து எங்களை பார்த்துக்கணும் சார். Thanks lot.
அனைவருக்கும் வணக்கம். இன்று 25வது ஒரு கிராஃப்டாக வந்து இணைஞ்சிருக்கக்கூடிய Diva digital intermediate visual effect association அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். முன்ன வந்து எல்லா படங்களுக்கும் வந்து ஃபிலிம் இருக்கும்போது டிஏயே கிடையாது. அவங்க வந்து ஃபிலிமை வந்து அப்படியே ஷூட் பண்ணி படத்தொகுப்பு முடிஞ்சதும் உடனடியாக அது வந்து வெளியீட்டுக்கு தயாராகிரும். எப்போ டிஜிட்டல் வர ஆரம்பிச்சதோ அப்புறம் இருந்து டிஜிட்டல் கரெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு வேலை வந்து இணைஞ்சிருச்சு. சொல்லப்போனால் இந்த வேலை வந்து ரொம்ப வருஷங்களாக நடந்துக்கிட்டு இருக்குது டிஐ அப்படிங்கிறது. அது போலவே தான் விஎஃப்எக்ஸும் பல காலங்களாக பல வல்லுநர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு இன்றைக்கி வந்து முழுக்க முழுக்க கணினி மயமாக்கப்பட்டு விட்டது. இன்னும் இன்னும் இது வந்து மிகப்பெரிய அளவில் இந்த துறை வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த துறை மாதிரி இன்னும் பிற்காலத்தில் இன்னும் நிறைய இப்போ சொல்லப்போனால் நமக்கு பெரிய அளவில் ஹாலிவுட்டுக்கு சவால் விடக்கூடிய அளவுக்கு கூட இங்கே இந்தியாவில் நிறைய தொழில்நுட்பம் வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை, நிறைய துறைகள் இன்னும் இன்னும் மேலும் வரும். அப்படி வரக்கூடிய துறைகளை ஒரு ஒரு நலத்திட்டங்கள் கிடைக்கும் வகையில் ஒரு முறையாக பதிவு செய்யப்படுறதும் ஒரு யூனியனாக அவங்க இணைஞ்சிக்கிறதும் வந்து ரொம்ப வரவேற்கப்பட வேண்டியது. ஏன்னா ஒரு சங்கமாக இணைஞ்சிக்கிறதும் சங்கத்தில் இருக்கிறதும் தொழிலாளர்களுக்கு அடிப்படை தேவை. அந்த அடிப்படை தேவை இன்றைக்கி இவ்வளோ அழகாக இங்கே ஒரு விழாவாக நடந்திருக்கிறது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
முன்ன வந்து படம் எடுத்து முடிச்சதுக்கு பிறகு தான் வந்து விஎஃப்எக்ஸ் பொதுவாக ப்ரொடியூசர்கிட்டே நம்ம பேசும்போது எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா தான் விஎஃப்எக்ஸ் பட்ஜெட்னு ஒன்று வந்து ப்ரொடியூசர் வந்து அவர் கண் பார்வைக்கு அப்போ தான் போகும். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு படம் ஸ்கிரிப்ட் முடித்ததுமே ப்ரீ விசுவலைசேஷன், அதாவது இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷுவலை வந்து ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் சரி, அதில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் ஆர்ட் டைரக்டர் எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கிறதுக்காக முன்கூட்டியே அதை வந்து விஷுவல் பண்ணி பார்க்குறது, அதாவது ஓவியமாக வரைஞ்சி பார்க்குறது, கான்செப்ட் ஆர்டிஸ்ட் இவங்க எல்லாருமே இதுக்குள்ளே தான் இருக்காங்க. அது போக வந்து ப்ரீ விசுவலைசேஷன் பண்ணக்கூடிய அது சிஜியில் அந்த குறிப்பிட்ட காட்சியை விஎஃப்எக்ஸ்லேயே க்ரியேட் பண்ணி அனிமேஷனாக க்ரியேட் பண்ணி இது எப்படி வரும், இது எப்படி எடுக்க போகிறோம், இது எப்படி சாத்தியங்கிறத உருவாக்கி காட்டக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் தொழில்நுட்பம் இருக்குது. அது வந்து நமக்கு வந்து இந்த படத்தை எவ்வளோ அழகாக திட்டமிட்டபடி முடிக்கிறது, பட்ஜெட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்யுது. இல்லைன்னா மிகப்பெரிய பொருட்செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு வேலை தான் விஎஃப்எக்ஸ் வேலை. அவ்வளவு தெளிவாக திட்டமிட்டு துல்லியமாக குறிப்பிட்ட அளவுக்குள்ளே இந்த படத்தை பட்ஜெட்டுக்குள்ளே முடிக்கிறதுக்கு எல்லாருக்குமான போதுமான தெளிவை கொடுக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கி விஎஃப்எக்ஸ் வந்து ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சதுமே தேவைப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்பமாக வளர்ந்து நிற்கிது. இன்றைக்கி வந்து விஎஃப்எக்ஸை பயன்படுத்தாத ஒரு படங்களே கிடையாது. சாதாரணமான ஒரு சின்ன ட்ராமா படங்கள் கூட ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு அந்த விஎஃப்எக்ஸான பணிகள் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த விஎஃப்எக்ஸ் தொழிலாளர்கள் வெளியே நிறைய தெரியறது இல்லை. இந்த விஎஃப்எக்ஸ் துறையும் வந்து அதிகமாக விஎஃப்எக்ஸ் கம்பெனிகள் யார் யார் இருக்காங்க, அதில் சிறந்து விளங்கக்கூடியவங்களுக்கு வெளியே கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் ரொம்ப முக்கியம். இந்த துறைக்கு இன்னும் நிறைய ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், இதில் முதலீடு செய்கிறதுக்கு நிறைய பேர் வர்றதுக்கும், அதில் பணிபுரிகிற தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறதுக்கும் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது ஒரு சங்கம். அந்த வகையில் இன்றைக்கி உதயமாக இருக்கக்கூடிய இந்த சங்கத்துக்கும் அந்த சங்கத்தை இதில் இணைச்சு இந்த நிகழ்வு நடத்தக்கூடிய இந்த திவாவுடைய அசோசியேஷன் உறுப்பினர்கள், தலைவர்கள் அனைவருக்கும், நம்ம பெப்சி யூனியனுடைய தலைவர் RK Selvamani sir அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிட்டு, பத்திரிகையாளர் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு அதாவது இவங்க சொன்ன மாதிரி கனவுகளால் நம்ம உருவாக்குற ஒரு படங்களையும் அப்படிங்கும்போது நான் அந்த மாதிரி ஒரு கற்பனையை உருவாக்கணும் அப்படின்னா 2016 நான் அப்படி ஒரு ஸ்கிரிப்டை கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஒரு படம் பண்ணணும் போது அந்த கனவை என்னை போலவே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உருவம் கொடுக்க முன் வந்த சிவகார்த்திகேயன் அவராகட்டும், தயாரிப்பாளராகட்டும், குறிப்பாக அந்த விஎஃப்எக்ஸை நம்மளால் முடியும், நம்ம பண்ணிட முடியும் எனக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்த ஃபேந்தம் எஃபெக்ட்ஸ் பிஜாய் அவர், பினு, இவங்க அவங்களுடைய மிகப்பெரிய விஷுவல் நாலேஜும் தான் அந்த படத்தை உருவாக்குறதுக்கு ரொம்ப காரணமாக இருந்தது. அதுக்காக நம்ம திட்டமிட்டபடி கான்செப்ட் ஸ்கெட்ச் வரைகிறதாகட்டும், ஸ்டோரி போர்டாகட்டும், முன்கூட்டியே ப்ரீவிஸ் பண்ணதாகட்டும், நிறைய அதற்காக செஞ்சுருக்கோம். இப்போ ஒரு அவுட் அதில் வந்ததுன்னா அதுக்கு பின்னாடி பெரிய உழைப்பு அதில் இருக்குது. இது போல் இப்போ சமீபத்தில் வந்து எல்லா விஎஃப்எக்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய எல்லா படங்களுமே அந்த மாதிரி தான் உருவாக்கப்படுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் இன்னும் பெரிய பாய்ச்சல் இந்த துறையில் நிகழப்போகுது. நமக்கு படம் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய இது எல்லாமே ஆடியன்ஸை வந்து புது அனுபவம் கொடுக்கறதுக்கும் கதை புது உலகத்தில் கதை சொல்கிறதுக்குமானது தான். மற்றபடி இதுவும் ஒரு கதை சொல்கிறதுக்கு ஒரு பகுதியாக தான் நான் பார்க்குறேன். அந்த வகையில் ரொம்ப நன்றி.